சத்தான உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா. அடுத்த முறை ஆட்டுக்கறி வாங்கினா இந்த மாதிரி வறுத்து அரைச்ச ஆட்டுக்கறி குழம்பு வீடே மணக்க மணக்க செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
வறுத்தரைச்ச ஆட்டுக்கறி குழம்புக்கு மூணு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சீரகம், மிளகு, சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு மல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வரணும். நம்ம சேர்த்த பொருள் எல்லாம் நல்லா கம கமன்னு வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நம்ம சேர்த்த பொருள்லாம் நல்லா வாசம் வந்து அப்படியே வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நான் அரை கிலோ ஆட்டுக்கறி எடுத்திருக்கேன். கால் கிலோவுக்கு ஏழு வரமிளகா வீதம் ஒரு பதினாலு மிளகா நான் அதில் சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா கல கலன்னு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றி ரூம் டெம்பரேச்சர் வந்தோடனே இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதே கடாயை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வறுத்துக்கலாம்.
ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லாட்டி தேங்காய் பூங்கிறனால கருவிடும். அடுப்பு சிம்மில் வச்சு தான் வறுத்துட்ருக்கேன். பாருங்க, தேங்காய் நல்லா வறுபட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச மிளகு, மல்லி, சீரகம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, பொடி பண்ணியாச்சு. அதை இது கூட சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச எல்லா மசாலாவையும் உள்ளே சேர்த்தாச்சு.
ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா அந்த ஹீட்டான வடை சட்டியிலேயே நம்ம ஒரு கலர் கிளறி விட்டுக்கலாம். இது அப்படியே நமக்கு ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி இதை நல்லா நைஸான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த நம்ம வறுத்து வச்ச பொருளெல்லாம் ஆறுறக்குள்ளே நம்ம கறியை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்ச அரை கிலோ ஆட்டுக்கறி. எண்ணெய் நல்லா சூடானதும் கறியை சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம எண்ணெயில் வணக்கும் போது கறியிலிருந்து ஒரு விதமான தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இந்த கறியிலிருந்து ஒரு விதமான தண்ணி வந்திருக்கிறது உங்களுக்கே தெரியும். இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். நான் இப்போ குக்கரில் தான் நான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். இதை இறக்கி வச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காய்ஞ்சதும் ரெண்டு சோம்பு, அஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம் வணங்கினதும் அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு இப்பயே சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா மைய வணங்கணும்னு கிடையாது, இந்த மாதிரி பாயில் ஆனாவே போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற மட்டனை இதோட சேர்த்துக்கிறேன். மட்டனை சேர்த்து இந்த நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட ஒரு வணக்கு வணக்கிடலாம். mutton சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ நான் இந்த நம்ம வறுத்தோம் இல்லைங்களா, அதில் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி இதில் நான் சேர்த்துக்கிறேன். அரைச்ச மசாலா உள்ளே சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து குழம்பு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரை மூடிடலாம். குக்கரில் வைக்கும்போது தண்ணி சுண்டாது, பார்த்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நம்ம வறுத்து அரைச்சி வச்ச குழம்புங்கிறனால பார்க்கவே கலர் எப்படி இருக்குன்னு நல்லா ஒரு ரெட்டிஷாக இப்போவே சாப்பிட்ணுங்கிற மாதிரி தூண்டுது. மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து குழம்பு ஊற்றிக்கிறேன். நான் ஒரு மிக்சி ஜார் நிறைய தண்ணி ஊற்றிருந்தேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலக்கியாச்சுங்க. நான் இந்த அளவுக்கு லிக்விடாக தான் குழம்பு வச்சுருக்கேன். இதே அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நல்லா குழம்பு வெந்து வரும்போது ஒரு நாலு விசில் விட்டால் போதும், mutton ஈஸியாக குக் ஆயிரும். கொஞ்சம் கொதி வந்ததும் உப்பு மட்டும் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் உப்பு செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. நம்ம வறுத்து வச்ச மிளகு சீரகம் வாசம் அப்படியே கம கமன்னு வீடே மணக்குது. குக்கர் மூடவே மனசு இல்லை, இருந்தாலும் கறி வெந்தால் தானே குழம்பு சாப்பிட முடியும். அதனால நான் குக்கர் மூடி வைக்கிறேன். சூப்பராக எண்ணெய் மிதங்கிட்டு அப்படியே mutton குழம்பு வறுத்து அரைச்சி வச்ச mutton குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
mutton பிரியாணி, mutton குழம்பு, சில்லி சிக்கனோட அல்டிமேட் காம்பினேஷனாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.